One Piece episode இருபது, famous cook Sanji of the sea restaurant. இந்த எபிசோடில் ஒரு மஜாவான கேரக்டரை இன்ட்ரோ பண்ணுவாங்க. நான் மொத மொத இந்த ஒன் பீஸில் அழுதது இவரோட ஸ்டோரியில தான். இன்னொரு கேரக்டராக நம்ம ஸ்ட்ரா ஹேட் பைரட்டில் குக்காக ஜாயின் பண்ண போகிற சாஞ்சியையும் இந்த எபிசோடில் தான் நமக்கு இன்ட்ரோ பண்ணுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணல தானே தெரியும். ஏன்னா ஒம்பது சப்ஸ்கிரைபர் தான் இது வரைக்கும் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எபிசோடோட ஓப்பனிங்கில் ஒரு மெரைன் ஷிப்பை காட்டுறாங்க. அதில் ஒரு அழகான பொண்ணை டேட்டுக்கு கூட்டிகிட்டு வரான் ஒருத்தன். அவனோட பேர் ஃபுல் பாடியான். என்னடா இதெல்லாம் ஒரு பேராடா. நம்ம கோயிங் மேரியில் என்ன நடக்குதுன்னு பார்க்க போனால், போன எபிசோடில் ஜானின்னு ஒருத்தன் திடீர்னு ஷிப்பில் வந்து பிரச்சனை பண்ணான்ல, அவனை ஜோரோக்கு வேற தெரிஞ்சிருந்துச்சுல. இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரோம் வாங்க. அந்த ஜானி ஜோரோ கிட்ட பேசுகிறான். என்ன ப்ரோ பைரட் ஹண்டராக இருந்தீங்க, இப்போ என்னடான்னா நீங்களே ஒரு பைரட் ஆகிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஜானி அண்ட் யொசாக்கு ரெண்டு பேரும் ஜோரோவை இன்ஸ்பிரேஷனாக வச்சு பைரட் ஹண்டராக மாறி இருக்காங்க. இவனுங்களும் ஜோரோவோட அதே டோஜோவில் ட்ரைனிங் எடுத்தவனுங்க தான். அப்போலேருந்தே ஜோரோவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்காங்க. ஒரு நாள் கடலில் வரும்போது யொசாக்குக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஒரு சின்னதாக இருந்த ஒரு மலை குன்றில் நிற்க வச்சு அவனை ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த ஷிப்பில் இருந்து குண்டு வந்து எங்களை அட்டாக் பண்ணி இப்போ யொசாக்கு சாக கிடக்குறான். இதை பார்த்து லூஃபிக்கும் உசுப்புக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அங்கே வந்த நாமி ஷிப்பில் ட்ராவல் பண்ணுற எல்லாருக்கும் வர பிரச்சனை தான் இது, ஒழுங்காக ஃபுட் இல்லைனா நியூட்ரிஷன் ப்ராப்ளம்னால உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஷிப்பில் இருக்க எலுமிச்சம்பழத்தை கொண்டு வர சொல்லி அதை புழிஞ்சி யொசாக்கு வாயில் ஊற்றுறாங்க. அவனும் கொஞ்ச நேரத்துலலாம் நல்லா ஆயிடுறான். ஆனால் இது டெம்பரவரி தான், இது வந்து பெர்மனன்ட் கிடையாது. ஸோ அவனை சீக்கிரமாக டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போகணும், நல்லா ஃபுட்டு சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போது லூஃபி சொல்கிறான், அட ஆமால நம்ம குரூக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல செஃப் வேணுமே, நாம தான் நிறைய ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, அப்போது ஜானி எழுந்து உங்களுக்கெல்லாம் தேவையானது கிடைக்கிற இடம் எனக்கு தெரியும், அது நார்த் வெஸ்ட் பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டுறான். லூஃபி உடனே செட் சைல்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போகிறாங்க. கடைசியில் நம்ம ஸ்ட்ரா ஹேட் வந்த இடமும் ஓப்பனிங்கில் ஒரு மெரைன் ஷிப்பில் லவ்வர்ஸாக வந்தாங்களே அந்த இடமும் ஒன்று தான். அந்த ஃபேமஸ் ஷிப் ரெஸ்டாரண்ட் பராட்டியா. அது பார்க்க ஃபிஷ் ஷேப்பில் செம்ம அழகாக இருக்குது. இத்தனைக்கும் அது நடுக்கடலில் இருக்குது. அந்த மெரைன் ஃபுல் பாடி இருக்கான்ல, அவன் நம்ம ஸ்ட்ரா ஹேட் ஷிப்பை பார்த்துட்டு யாரா நீங்களாம் பைரட் ஃபிளாக் கூட இவ்வளோ தைரியமாக சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசுகிறான். அப்புறம் இவனுங்க ஏதோ குட்டி கொஞ்சானுங்க, ஷிப்பை மூழ்கடிச்சிருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கப்பலில் இருந்த சோல்ஜர்ஸ் கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு அவன் அவன் ஆளை கூட்டிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போகிறான். பீரங்கியை லோட் பண்ணி கோயிங் மேரியை எய்ம் பண்ணி ஃபயர் பண்ணுறாங்க. குண்டு சும்மா பாஞ்சிட்டு வருது. லூஃபியில் இதை நான் பார்த்துக்கிறேன், தன்னோட ரப்பர் பவரை யூஸ் பண்ணி ஸ்லிங் ஷாட் மாதிரி மாற்றி அந்த குண்டை திரும்ப மெரைன் ஷிப்லேயே அடிக்கலான்ட்டு பிளான் பண்ணுறான். அந்த குண்டை அவன் உடம்புல பட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு போகுது. அவனும் கோயிங் மேரியோட ரெண்டு சைடும் நல்லா பிடிச்சிக்கிறான். ஆனால் ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சில் அந்த மெரைன் ஷிப் இருந்து அட்டாக் பண்ணதுனால அந்த குண்டோட ஃபோர்ஸ் செம்ம ஹெவியாக இருக்குது. அதை லூஃபியால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு சைடு கை ஸ்லிப் ஆகுது பாருங்க, அந்த பக்கமாக அப்படியே அவன் பாடி திரும்பி அந்த குண்டு ரிட்டன் அடிக்குது. அது போய் சேர்ற இடம் அந்த பராட்டியா ரெஸ்டாரண்ட். ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டை ஒரு இடத்துல போய் டமால்னு அடித்து வெடிக்குது. அந்த குண்டு வெடிச்ச இடத்துல பார்த்தா ஒரு வயசான ஒரு ரத்த கலரையாக இருக்காரு. அவரு காமிக்கிறாங்க, அவருக்கு ஆல்ரெடி ஒரு கால் இல்லை, ஒரு கால் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு கட்டை யூஸ் பண்ணி இந்த பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean படத்தில் பார்த்துருப்போமே ஒருத்தனை, அந்த மாதிரி ஒரு இரும்பு கால் மாதிரி கட்டை கால் ஒன்று போட்டு நடந்துட்டு இருக்காரு. லூஃபியை கொண்டு வந்து இவன் தான் அந்த குண்டுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் முன்னாடி போடுறாங்க. இப்போ அவருக்கு ஒரு கால் இல்லாததை பார்த்து நம்ம லூஃபி அழுகுறோம், ஐயையோ என்னால தான் உங்களுக்கு இந்த கால் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ மொக்கையாக இருக்கான் பாருங்க நம்மளோட கேப்டனு. அந்தாலே இவன் முகரையிலே ஒரு மிதி மிதிச்சுட்டு, இதுக்கு நீ காரணம் இல்லை, நீ பண்ண இந்த டேமேஜுக்கெல்லாம் ஒழுங்காக காசை கொடு அப்படின்னு சொல்ல, லூஃபியில் காசுலாம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்கிறான். அப்போ இங்கே ஒரு ஒரு வருஷத்துக்கு வேலை செஞ்சு காசை கழிச்சிட்டு போடா அப்படின்னு சொல்ல, ஃபஸ்ட்டு ஓகே ஓகேன்னு சொல்லிடுறான் லூஃபி. ஆனால் அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுறான், ஒன் இயரா, ஒன் இயர்ன்றது ரொம்ப அதிகமாச்சே, இல்லை இல்லை அவ்வளோ நல்லா வேலை செய்ய முடியாது, ஒரு ஒன் வீக் பண்ணுறேன் அப்படின்னு லூஃபி சொல்கிறான். அவர் வந்து ஓரளவுக்கு மேலே பொறுமை இழந்து சம காட்டு காட்டுறாரு லூஃபியை பிடிச்சி. என்னதான் அவர் அடித்தாலும் லூஃபி அமைதியாக வாங்கிக்கிறான். இது வரைக்கும் லூஃபி யாராவது அடித்தா அவன் திரும்ப அடிச்சிருக்கான். ஆனால் இந்த இடத்துல அந்த வயசானவர் எவ்வளோ அடித்தாலும் லூஃபி அமைதியாக வாங்கிட்டு ரொம்ப பொறுமையாக பேசுகிறான். அதுக்கு காரணம் லூஃபி மேலே தப்பு இருக்குன்ற ஒரே ஒரு விஷயம் தான். என்னதான் வந்து வலிமையானவனாக இருந்தாலும் அந்த வலிமையை யார்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு லூஃபிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ச்சே என்ன மனுஷன்டா லூஃபி, எனக்கு அவ்வளோ நல்லா டைம் இல்லை, நான் நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு, என் கூட என்னை நம்பி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சுறான். ஆனால் அவர் சொல்கிறத கேட்கறதாவே இல்லை. இப்போ அந்த ஃபுல் பாடி இருக்கான்ல மெரைன், அவன் ரெஸ்டாரண்ட்குள்ளே வரான். அங்கேருந்து எல்லாரும் இவனை பார்த்து பேசுகிறாங்க, இவன் கொஞ்சம் ஃபேமஸான ஆள் போல. அவனோட ஆள் முன்னாடி செம்மையாக சீன் போடுறான். அந்த டைமில் பிளாக் சூட்டில் கையில் ஒயின் பாட்டிலோட ஒருத்தன் அப்படியே நடந்து வந்து இவங்களுக்கு ஒயினை வந்து சர்வ் பண்ணிவிட்டு சூப்பையும் வச்சுட்டு போகிறான். அப்போ அந்த ஃபுல் பாடி என்ன பண்ணுறான்னா இந்த ஒயினை பார்த்து அப்படியே ரொம்ப பெருமையாக பேசுகிறான், என்னென்னமோ பேசுகிறான். அதுக்கு அந்த சர்வ் பண்ணாலும் அவன் சார் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற ஒயின் இது கிடையாது, இது வேறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயினோட நேம் அப்படி காமிச்சிட்டு போகிறான் பாருங்க. இது ஒரு மாதிரி அவனை கலாய்க்கிற மாதிரி இருந்ததா அங்கே இருந்தவங்களாம் உடனே சிரிச்சிடுறாங்க. இந்த அவமானம் தாங்காமல் அந்த ஃபுல் பாடி என்ன பண்ணுறான்னா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு கோவப்படுறான். செம்ம காண்டான ஃபுல் பாடி, ஒரு சாதாரண ஒயிட்டருக்கு இவ்வளோ திமிரா, நான் ரிசர்வேஷன் பண்ணும்போதே எந்த ஒயின் வரணும்னு நான் சொன்னேன்ல, ஏன்டா இதை கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறான். அப்போ வந்து அவன் சாரி நான் வெயிட்டர்லாம் இல்லை, நான் செஃப் சாஞ்சி, வெயிட்டர்ஸ் இல்லைன்னு நான் சர்வ் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் அவன் கண்டுக்கல. ஏதாவது பண்ணணும்னு கீழே கிடந்த பூச்சியை சாவடிச்சு எடுத்து அந்த சூப்பில் போட்டு, சூப்பில் பூச்சி இருக்கிற சாக்கா வச்சு செம்ம கோவப்பட்டு அந்த டேபிளையே அடித்து உடையிறான். சூப்பெல்லாம் கீழே சிந்தி மொத்தமாக நாசமாயிடுது. அப்போ அங்கே வந்த சாஞ்சி கீழே உட்காந்து அந்த சூப்பை தொட்டு, இதை செய்ய மூணு நாள் ஆகும், இதோட கஷ்டம் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்க, ஃபுல் பாடி அப்படியே அவன் கை மேலே காலை வச்சு மிதிச்சுட்டே திமிரா சொல்கிறான், நான் கஸ்டமர், உனக்கு காசு கொடுத்துருக்கேன்ட்டு. அப்போ சாஞ்சி, உன்னோட காசு உன்னோட பசியை போக்குமான்னு கேட்குறான். ஃபுட்டு தான் பசியை போக்கும், காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவ் ஒரு மூவ் பண்ணுவான் பாருங்க. ஆனால் நமக்கு காட்டாமல் கட் பண்ணிடுவாங்க. அடுத்த சீன் அந்த ஃபுல் பாடியோட பாடி ஃபுல்லாக பிளட்டு. என்னடா நடந்துச்சுங்க அப்படின்னு நாளைக்கு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. டாடா.